முடி நீ ஒரு கயத்தை புட்டா ஓடி போகுதா.
வணக்கம், உங்கள் மீனவன். மாதா கோயிலுக்கு நடந்துட்டு என்ன பாட்டுறா பாடுறா. ஒரு வழியாக மூணாவது நாள் கோயிலை நெருங்கி விட்டோம்.
ஆமா மக்களே, பல சாதனைகள்லாம் பெரிய பெரிய சாதனைகள் பண்ணியிருக்கு.
மூக்கு ஒரு ஒரு
சொல்றதை கேட்டீங்கன்னா போட்டோ வலிப்பேன்.
கேப்பன் சொல்லு, இப்ப கேப்பன் பண்ணு.
ஒரு வழியா கோயிலை நெருங்கியாச்சு. கிட்டத்தட்ட மூ மூக்கையூர்ல இருந்து மூணு நாளைக்கு முன் நடக்க ஆரம்பிச்சோம்.
நான் சொல்றதை கேட்ப தான் போட்டோ வலிப்பேன்.
ஏய், நாலு நாள்ரா.
இன்னைக்கு
திங்கக்கிழமை நடக்க ஆரம்பிச்சது,
இன்னைக்கு
வாரமே முடிஞ்சிட்டு இன்னைக்கா நீ வெள்ளிக்கிழமை ஆயிட்டா.
இந்த பாருங்க, இவர் இவர் தான் இருக்கலே பயங்கரமான ஆளு.
ஏய், அங்க வீடியோ பாரு.
இங்க இரு
சொல்லு.
பாருங்க, நான் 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 தலைதட்ட புள்ள.
இந்த இந்த வீடியோல அத்தாச்சி தான்.
பாருங்க, கோயில நெருங்கியாச்சு, ரொம்ப பக்கத்துல. உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் அடுத்த கோயிலை.
அந்த பாலத்தை பாலத்தை தாண்டினோடனே நுழைவு கோயில் ஆர்ச்
ஆமாம், அந்த பாலம் இருக்கு பாருங்க. பாலத்தை கலந்த உடனே அந்த கோயில் ஆரிச்சு வந்துடும். அப்பா ஒரு வழியா
போய் சேரல,
வழியா கோயிலை நெருக்கிட்டோம்.
கோயில் போய் சேரல.
அங்கே ஒரு சும்மா தான் அங்கே வரவே மாட்டேங்குது. அந்த அந்த மாதிரி லாஸ்ட்ல நிற்கான்.
ஆனா இந்த வருஷம் நடந்ததுல ஒரு ரெக்கார்டு மட்டும் வச்சுட்டோம். ஊர்ல ஊர்ல இருந்து கிளம்புன முத அடி எடுத்து வச்ச முத சாமி நாங்க தான்.
ஊர்ல முதல்ல கிளம்பி லாஸ்ட்ல வர்றது நாங்க தான்.
ஆமா, அது ஒரு மிகப்பெரிய சாதனை வச்சிருக்கோம்.
அது ஒரு சாதனை. எப்பவுமே நாங்க நாங்க யாரு
நான் சொல்றேன் கேளு, பெரிய கும்பிடு போடுறா. நான் சொல்றதை கேளுடா.
காமனைக்கப்பட்டி தூங்கி பரலோக மாதா திரு ஆலயம் நுழைவு நுழைவு இதுதான் நுழைவாய்.
திருத்தல பேராலயம். நான் சொல்றேன் கேளு, இல்லையா எடிட் பண்ணிக்க.
ம் அதான் இதுதான் நுழைவாய்.
இல்லை அப்படின்னா கட்டாயப்படுத்தி நீங்கள் காலி செய்யப்படுவீர்கள். நீங்களாக காலி செய்து ஆலயத்தில்.
மறைப்பணி தளத்தில் வரலாற்று சிறப்புமிக்க முன்னூற்றி நாற்பதாம் ஆண்டு பசிலிக்காவாக ஆண்டில் பசிலிக்கா.
ஒரு வழியாக மாதா கோயில் வந்தாச்சு. மாதா கோயில் வந்ததில் கடைசியாக அந்த நம்ம வந்து மாலை போட்டுட்டு நம்ம நடந்து வந்ததுக்கு அதை என்ன பண்ணுவோம்னா கும்பிடு சரணம் சரணம் போட்டு அந்த மாலையை கலட்டுவோம். நிறையா கும்பிடு சரணில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கோயிலை சுற்றி கும்பிடு சரணம் போடுறது, இன்னொன்று தேரை சுற்றி கும்பிடு சரணம் போடுறது. இந்த கோயிலை சுற்றி கும்பிடு சரணம் போடுறத சின்ன கும்பிடும், தேரை சுற்றி கும்பிடு போடுறத பெரிய கும்பிடுன்னு சொல்லுவோம். நான் வந்து எப்போவுமே மூணு வருஷம் தேரை சுற்றி கும்பிடு போட்டேன். அதுக்கப்புறம் எல்லா வருஷமுமே சின்ன கோயிலை சுற்றி சின்ன கும்பிடு போடுவேன். அது போட்டுட்டு மாலையை கலட்டுறோம். அதுக்கப்புறம் தேரை சுற்றி எப்படி கும்பிடு போடுறாங்க அப்படின்னு சொல்கிறதையும் பாருங்கள். பாருங்கள், நம்ம அந்த மாலையை வந்துக்கிட்டு அந்த கொடி மரத்தில் கழட்டி வைக்கிறோம். நமக்கு வந்து கோயிலில் நம்ம ஜெபம் பண்ணி ஒரு மாலையை போட்டு விரதம் இருந்து அந்த மா கோயிலுக்கு நடந்து வருவோம். அந்த விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாலையை வந்து அந்த கொடி மரத்தில் கழட்டி வச்சுருவோம். அதேமாதிரி கழட்டி வச்சுட்டோம். கழுத்தில் உள்ள துண்டை வந்துக்கிட்டு நம்ம வந்து கிணத்துல வந்துக்கிட்டு போடுவோம். அந்த அங்கே ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணறை சுற்றி அங்கே வந்து நிறையா கிணறு இருக்கும். எல்லா கிணத்தையுமே அந்த கிணத்தை சுற்றி அந்த நம்ம போட்டுட்டு வந்த அந்த ட்ரெஸ்ஸு துண்டுகளை வந்து நம்ம அந்த கிணத்துல மாட்டி வச்சுருவாங்க.
ஆ
ஓடியா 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 வாடா. வாங்க மாமா, இங்க வாங்க. எங்க எங்க
யாரு
இதுதான் காமநாயக்கன்பட்டி பரலோக மாதாவுடைய தேர். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தேர் வந்து அந்த ஊரை சுற்றி வரும்.
வருது?
அந்த ஊரை சுற்றி அது வரும். கிட்டத்தட்ட இதை ஊ இந்த தேரை சுற்றி ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஆட்கள் வந்து கும்பிடு சரணம் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அது எத்தனை பேருன்னு தெரியலை, எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் வந்து இதுக்கு கும்பிடு அந்த கும்பிடு சரணம் மட்டும் போடுவாங்க.
என்னம்மா மரியாதை போயிட்டான்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதை இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு நேர்ச்சை வச்சுருப்பாங்க. அவங்களுடைய ஏதாவது ஒரு விஷயங்கள் நிறைவேறுனா கும்பிடு சரணம் போடுறதா நேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைவேறினதுனால அவங்க கும்பிடு சரணம் போடுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆசைகள் நிறைவேற வேண்டும் சொன்னாலும் அதுக்கும் இதில் கும்பிடு சரணம் போடுவாங்க. அதுதான் இது. எப்படியும் காலையில் நாலு மணிக்கு கும்பிடு சரணம் போட ஆரம்பித்தா சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் அந்த தேர் வந்துக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கும். அது பின்னாடி கும்பிடு சரணம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஓரமே நிப்பாங்க தம்பி. சந்தியா சந்தியா எங்க நிக்க?
ம்
இந்த அவன் தான் நிக்கான சந்தியா மச்சு.
எங்க
இந்தா இருக்கான் பாரு சந்தியா மச்சுன்னு.
அர்ச்சனா
இந்தா இருக்கான் பாரு அவன்.
யாரு?
அவன் சந்தியா எங்க இருக்கான் தெரியல.
சாலமனா?
ஆ சாலம் வந்தாங்க.
சாலமனா?
சந்தியாங்கடா.
சந்தியா லாஸ்ட்ல நிக்க எங்க வர நிற்கிறாரா? எங்க வர இருக்கும் பாரு கும்பிடு வர ஆளுங்க. வாங்க மாமா.
தாண்டா நன்மை, நான் தான் நன்மை.
எப்படி இருக்கு?
வேற லெவல்ல இருக்கியா?
நான் போய் அங்க போய் போடுவேன்.
அதிகமா இருக்கு. கூட விடுற ஆளுக்கு தாண்டா, நார்மலா இருக்கிற ஆளுக்கு அதிகமா இருக்கு. அதிகமா இருக்குன்னா
குழந்தையுடைய பெற்றோர் எங்கிருந்தாலும் அறிவிப்பு மேடைக்கு வந்து குழந்தையை கூட்டிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தந்தையின் பேர் சின்னராஜ், தாய் பேர் வனிதா. இவருடைய குழந்தை அறிவிப்பு மேடையில் வந்திருக்கிறது. அவருடைய பெற்றோர் வந்து கூட்டிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிகப்பு நிற மணிப்பரசு ஒன்று தொலைந்து விட்டது. அதை யாராவது பார்த்திருந்தாலோ கண்டெடுத்தாலோ அறிவிப்பு மேடைக்கு வருமாறு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது ரொம்ப அடுக்கு இருக்குண்ணே இது.
இல்லை, தூரத்தில் உள்ள போதே நம்ம இப்படி வச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கும்போது இப்போ இப்போ அங்கே இருந்தால் எதுவுமே தெரியாது, தெரியுதா?
ஆ.
சேத்தூரை சேர்ந்த அந்தோணி அம்மாள் அவருடைய அண்ணன் வெகு நேரமாக அறிவிப்பு மேடைக்கு முன்பாக தேடிக்கொண்டிருக்கிறார்.